நம்ம பிரான்க்ளினோட பிரதர் அரான்சிலின் பாத்தீங்கன்னா கொடூரமான டிராகன்கள்லாம் பாத்தீங்கன்னா புது சிட்டில இறக்கி வச்சு இருக்கான். பழைய சிட்டில மண்டோடும் பாத்தீங்கன்னா கொடூரமான ராட்சச டிராகன்கள்லாம் பாத்தீங்கன்னா இறக்கி வச்சிருக்கான். அரான்சிலின் மண்டோடும் சேர்ந்து பெருசா ஏதோ பிளான் பண்ணியிருக்கானுங்க.
மண்டவோடு போட்ட பிளான் போட்ட மாதிரி முடியணும். ஏதாவது மிஸ் ஆச்சு உன் எலும்பு கூடு இருக்கும், ஆனா மண்டை ஓடு இருக்காது. ஜாக்கிரதை.
பாஸ், இந்த தடவை எதுவும் மிஸ் ஆகாது, நான் பாத்துக்கிறேன், விடுங்க.
அங்க என்னோட ஆள் வருவான், அவன் சொல்றத அப்படியே கேட்டு செய்யற, ஓகேவா?
ஓகே பாஸ், நான் பாத்துக்கிறேன்.
அரான்சிலினோட ஆள் பாத்தீங்கன்னா மண்டோட கிட்ட வந்து ரீச் ஆகுறான்.
ஹாய் மண்டவோடு, நான் தான் அரான்சிலோட ஆளு.
சொல்லுங்க ப்ரோ, இப்ப நான் என்ன பண்ணணும்? டிராகனோட இப்ப இறங்கிட்டுமா சிட்டிக்குள்ள?
மண்டவோடு வெயிட் வெயிட், எதுக்கு அவசரப்படுறீங்க? இப்ப நீங்க டிராகனோட சிட்டிக்குள்ள இறங்குனீங்கன்னா மக்கள் அங்க ரேரா தான் இருப்பாங்க. முதல்ல ஒட்டு மொத்த மக்களையும் ஒரே இடத்துக்கு வர வைக்கணும். அதுக்கப்புறம் நீ டிராகனோட உள்ள இறங்குன ஒட்டு மொத்த மக்களையும் அப்படியே வாரி துன்றலாம். ப்ரோ, இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஒரே நேரத்துல எப்படி ஒட்டு மொத்த மக்களும் எப்படி ஒரே இடத்துக்கு வருவாங்க? மக்களுக்காக சேவை செய்யற ரெண்டு பேர்த்த நம்ம கொன்னா அவங்களோட முகத்தை கடைசியா பாக்குறதுக்கு ஒட்டு மொத்த மக்களும் ஒண்ணு சேருவாங்க. அப்ப நீ டிராகனோட உள்ள இறங்குனா மொத்த மக்களையும் அப்படியே வாரி துன்றலாம். ப்ரோ, செம்ம பிளான் ப்ரோ. சிட்டில மக்களுக்காக எல்லா தேவைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ரெண்டே பேரு தான். ஒன்னு சுனிதா, இன்னொன்னு அருண். அவங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டுருங்க. மக்கள் கண்டிப்பா ஒண்ணு கூடுவாங்க. நம்ம பிளானும் போட்ட மாதிரி போட்ட நேரத்துல நடக்கும். ப்ரோ, இனி விடுங்க ப்ரோ, நான் பாத்துக்கிறேன். சும்மா அந்த பண்றேன் பாருங்க. மண்டவோட மண்டை பத்திரம், சொன்னதை கரெக்டா செஞ்சிரு, இல்ல உன் மண்டவோட எகிரிடும். ஐயோ ப்ரோ, ஏன் ப்ரோ நீங்களும் சொல்லி பயமுறுத்துறீங்க? போங்க ப்ரோ, நான் பாத்துக்கிறேன்.
மண்டோட பாத்தீங்கன்னா மண்டை கசாயத்துக்கு பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
டேய் மண்டை காசாயம், எனக்காக நீ ஒரு வேலை செய்யணும்.
பாஸ் சொல்லுங்க பாஸ், அதுக்காக தான் காத்துக்கின்னு இருக்கேன்.
சிட்டிக்குள்ள இருக்கிற சுனிதான்ற ஒரு பொண்ணை நீ கொலை பண்ணணும்.
பாஸ், வேலை முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பொண்ணை போட்டுட்டு மறுபடியும் உங்க லைனுக்கு வரேன்.
மண்டை கசாயம் காலை கட் பண்ணிட்டு ஆம்பனி வேனை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை தேடி போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் மண்டோட பாத்தீங்கன்னா புன்ஸுக்கு பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
புன்சு, எனக்கு நீ ஒரு வேலை ஒண்ணு செஞ்சு கொடுக்கணும்.
என்ன ப்ரோ எப்படி கேட்டீங்க? சொல்லுங்க ப்ரோ.
சிட்டிக்குள்ள இருக்கிற அருண்ன்ற ஒருத்தனை கொல்லணும்.
ப்ரோ, அவனை நான் போட்டுட்டு உங்க லைனுக்கு நான் வரேன்.
புன்சு போனை கட் பண்ணிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா அருணை தேடி போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம சிங்கம் சார் பாத்தீங்கன்னா பிரான்க்ளினையும் சோஃபியாவும் பாத்தீங்கன்னா வர சொல்லியிருக்காரு.
பிராங்க்லின், ஒட்டுமொத்த உலகத்தையும் அழிக்கிறதுக்காக உங்க அண்ணன் அரான்சிலின் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான். புது சிட்டில ராட்சச டிராகன்களோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். பழைய சிட்டில அந்த மண்டவோடும் ராட்சச டிராகன்களோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். மக்களுக்காக உதவுற ரெண்டு நல்ல மனுஷங்களை கொல்றதுக்காக அந்த மண்டவோட ஆளுங்களை அமைச்சு வச்சிருக்கான். சுனிதா, அருண் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொன்னா ஒட்டுமொத்த மக்களும் கடைசியா அவங்கள பாக்குறதுக்காக ஒண்ணு சேருவாங்க. அந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி டிராகன்களோட உள்ள இறங்கி ஊரையே சூறையாட பிளான் பண்ணிருக்கானுங்க அந்த மண்டவோடும் அந்த அரான் சிலினும். பிராங்க்லின், நீ எப்படியாவது முதல்ல அந்த ரெண்டு நல்ல மனுஷங்களை காப்பாத்தி ஆகணும் பிராங்க்லின்.
சார், அவங்கள காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு.
பிராங்க்லின், நம்மளால எப்படி முடியும்? நம்ம கிட்ட எந்த பிளானுமே இல்ல. நம்மளால கண்டிப்பா அவங்க ரெண்டு பேத்தையும் காப்பாத்த முடியாது.
சோஃபியா, இதை மட்டும் கரெக்டா பண்ண, கண்டிப்பா காப்பாத்திரலாம்.
Okay Franklin, done.
இன்னொரு பக்கம் மண்டகசாயம் பாத்தீங்கன்னா சுனிதாவை பார்த்துட்டான். கொல்றதுக்காக ஐஸ் ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம பிராங்க்லின் பைக் எடுத்துட்டு ஸ்கிட் அடிச்சு அந்த லேடி கிட்ட போய் நிறுத்தினா பாருங்க.
ஹலோ, யாருங்க நீங்க? வழி விடுங்க.
மேடம் மேடம் எதுவும் பேசாதீங்க, சீக்கிரம் பைக்ல ஏறுங்க, உங்க உயிருக்கு ஆபத்து. பிராங்க்லின் பாத்தீங்கன்னா அந்த லேடியை காப்பாத்திக்கிட்டு ஐ ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா பைக் எடுத்துட்டு போயிடுறான். பிராங்க்லின் காப்பாத்திட்டு போறத மண்டகசாயம் பார்த்தவொடனே அதிர்ச்சி ஆகுறான். மண்டகசாயத்துக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல.
ஐயோ, பிராங்க்லின் வேற அவளை தூக்கிட்டு போயிட்டானே. இப்போ நான் அந்த மண்டை உடைக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியலையே. என்ன வேற அவன் கிளி கிளி கிளிப்பானே.
ஃபைனலி பிராங்க்லின் பாத்தீங்கன்னா அந்த லேடியை பாத்தீங்கன்னா தூக்கிட்டான். இப்ப சுனிதா பாத்தீங்கன்னா நம்ம பிராங்க்லினோட கஸ்டடி. எவனாலையும் இப்ப பிராங்க்லின் நெருங்கவே முடியாது. மண்டகசாயம் பாத்தீங்கன்னா மண்டோடுக்கு பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
பாஸ், அந்த பிராங்க்லின் வந்து சுனிதாவை தூக்கிட்டு போயிட்டான் பாஸ். சி, இத சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? வாங்கிட்ட போய் இந்த வேலை கொடுத்தா பாடுறா, என் புத்தி செருப்பால் அடிக்கணும்டா.
புன்சு பாத்தீங்கன்னா அருணை பார்த்துட்டான். புன்சு அருணை கொல்றதுக்காக போய்கிட்டு இருக்கான். அப்ப ட்விஸ்ட் அடிச்சு நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா பைக்கோட அங்க வந்துடுறா.
சார் சார் உங்க உயிருக்கு ஆபத்து, சீக்கிரம் பைக்கில் ஏறுங்க.
ஹலோ, யாருமா நீ? என்ன உளறிட்டு இருக்க?
ஐயோ சார், சொன்னா கேளுங்க, அப்புறமா பேசிக்கிறேன், முதல்ல பைக்கில் ஏறுங்க.
சோஃபியா அருணை பைக்ல ஏத்திக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா அருணை காப்பாத்தி கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கா. புன்சு பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆகுறான்.
ஐயோ, சோஃபியா காப்பாத்திட்டு போயிட்டாலே. அந்த மண்டை உடைக்கு நான் என்ன அப்புறம் பதில் சொல்றது?
புன்சும் பாத்தீங்கன்னா மண்டோடுக்கு பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
என்ன புன்சு, அந்த அருணை தூக்கிட்டியா? பாஸ், சோஃபியா வந்து அருணை தூக்கிட்டு போயிட்டா பாஸ். ஏண்டா ஒரு பொட்ட புள்ள வந்து அவனை காப்பாத்தி தூக்கிட்டு போற வரைக்கும் நீ என்ன பொத்திக்கிட்டு இருந்தியா?
Sophia, the plan is on.
Franklin, code word accept.
Sophia, bike எங்கேயுமே நிறுத்தாத. இவங்க ரெண்டு பேர்த்து உயிர் போச்சுன்னா இங்க பல கோடி மக்கள் உயிர் போயிடும்.
ஓகே பிராங்க்லின், இனி நான் பாத்துக்கிறேன்.
நான் சொன்ன மாதிரி அந்த சேஃபான இடத்துக்கு வந்துரு. அரான்சிலின் பாத்தீங்கன்னா மண்டோடுக்கு பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
மண்டவோட என்னாச்சு?
பாஸ், கொஞ்சம் பிஸ்டல் அடிச்சிருச்சு பாஸ்.
என்னடா சொல்ற?
பாஸ், பிளான் கரெக்டா தான் போய்கிட்டு இருந்தது. கடைசி நேரத்துல உங்க தம்பி பிராங்க்லின் உள்ள புந்து எல்லாத்தையும் குழப்பி விட்டார் பாஸ்.
என்னடா சொல்ற?
உங்க தம்பி பிராங்க்லின் அந்த அருணையும் சுனிதாவையும் காப்பாத்தி அவனோட கஸ்டடியில வச்சிருக்கான் பாஸ்.
அரண்சிலின் இதை கேட்ட உடனே செம்ம கோபமாகறான். அரண்சிலின் பாத்தீங்கன்னா உடனே பிராங்க்லின் பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
டேய் பிராங்க்லின், வீணா என் வழியில குறுக்க வராத. ஒழுங்கா அந்த ரெண்டு பேத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிரு. இல்ல தம்பின்னு பார்க்க மாட்டேன், எவனையும் பார்க்க மாட்டேன்.
டேய் அண்ணா, அதே தான் நானும் சொல்றேன். ஒழுங்கா நீ போட்ட பிளான் எல்லாம் நிறுத்திட்டு ஒழுங்கா ஓடி போயிரு. இல்ல நானும் என்ன பண்ணணும்னு எனக்கும் தெரியாது.
டேய், அவங்க ரெண்டு பேத்தையும் நீ காப்பாத்தி வச்சுக்கிட்டா எல்லாத்தையும் நிறுத்தலாம் நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா? You think you stop it, you think you stop it, you think you stop it.
உன் கண்ணு முன்னாடியே மொத்த உலகத்தையும் அழிச்சு காட்டுறேன்டா.
உடனே மண்டோடுக்கு பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
டேய் மண்டோடு, ஒரு டிராகனை எடுத்துக்கிட்டு சிட்டிக்குள்ள இறங்குடா. ஒரு டெமோ காட்டினா தானே நம்ம மேல பயம் இருக்கும்.
அரான்சிலனும் போனை கட் பண்ணிட்டு அவனும் பாத்தீங்கன்னா ஒரு டிராகன் எடுத்துக்கிட்டு புது சிட்டிக்குள்ள இறங்குறதுக்காக பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் மண்டோடும் பாத்தீங்கன்னா ஒரு டிராகனை எடுத்துக்கிட்டு பழைய சிட்டிக்குள்ள இறங்குறதுக்காக அவனும் பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். அரான்சிலனும் மண்டவோடும் ஆளுக்கு ஒரு டிராகனை எடுத்துக்கிட்டு சிட்டிக்குள்ள இறங்கி சிட்டியை நாசம் பண்றதுக்காக பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கானுங்க.
பிராங்க்லின், அவங்க ரெண்டு பேரும் சேஃபா பத்திரமா இருக்காங்க. ஆனா மண்டவோடும் அரான் சிலனும் ஆளுக்கு ஒரு டிராகனை எடுத்துக்கிட்டு சிட்டியை நோக்கி வந்துகிட்டு இருக்கானுங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்?
எதிர்கொள்வோம், எதிர்கொள்வோம்.
ஐயோ பிராங்க்லின், இதோட சீரியஸ்னஸ் உனக்கு என்னன்னு தெரியாம இருக்கு. உன்கிட்ட வேற ஏதாவது பிளான் இருக்கா? Plan A, plan B.
Sophia, நம்ம கிட்ட பிளான் ஏல இருந்து பில இருந்து ஜெட் வரை இருக்கு, பயப்படாத.
ஐயோ பிராங்க்லின், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன பிளான்னு சீக்கிரம் சொல்லு.
சரி, என் கூட வா. பிராங்க்லின் பாத்தீங்கன்னா ஹேர் பலூனை பாத்தீங்கன்னா கொண்டு வந்து இருக்கான். சோஃபியா அந்த ஹேர் பலூனை பார்த்த உடனே மிரண்டு போய் பாக்குறா.
Franklin, mind blowing Franklin, mind blowing, awesome Franklin, awesome.
Sophia, நான் இந்த ஹேர் பலூனை எடுத்துக்கிட்டு என் அண்ணன் அரான்சிலனை நோக்கி போறேன். நீ அந்த ஹேர் பலூனை எடுத்துக்கிட்டு மண்டவோட நோக்கி போ. மண்டவோடையும் அரான்சிலனையும் வழியிலே பிளாக் பண்ணி ரெண்டு பேத்தையும் அடிச்சு ஓட விடலாம்.
ஓகே பிராங்க்லின், ரெண்டு பேத்தையும் அடிச்சு ஓட விடலாம், வா போலாம்.
பிராங்க்லின் கிரிட்டு கிட்டுன்னு அந்த ஹேர் பலூன் கிட்ட போயிட்டு ஹேர் பலூனுக்குள்ள ஏறி ஹேர் பலூனை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா அந்த அரான்சிலனை நோக்கி போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியாவும் கிரிட்டு கிட்டுன்னு ஹேர் பலூன்கிட்ட போய் ஹேர் பலூனுக்குள்ள ஏறி ஹேர் பலூனை எடுத்துக்கிட்டு சோஃபியா பாத்தீங்கன்னா அந்த மண்டோட நோக்கி ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் அந்த அரண்சிலின் பாத்தீங்கன்னா டிராகனை எடுத்துக்கிட்டு சிட்டிக்குள்ள இறங்குறதுக்காக ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் மண்டோடம் பாத்தீங்கன்னா டிராகனை எடுத்துக்கிட்டு பழைய சிட்டிக்குள்ள இறங்குறதுக்காக வெறி பிடிச்சி வந்துகிட்டு இருக்கான். பிரான்க்ளினும் சோஃபியாவும் சேர்ந்து மண்டவோடையும் அரான்சிலனையும் அடிச்சு ஓட ஒண்ணும்னா நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட நிக் நேமை கமெண்ட் பண்ணி விடுங்க.